Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது ஆடி அமாவாசை. இப்ப இந்த ஆடி அமாவாசை வழிபாடு எப்படி செய்யணும், இதுல நம்ம என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், செய்யக்கூடாது, கட்டாயம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன் அப்படி இந்த ஆடி அமாவாசை வழிபாடுக்கு முக்கியத்துவம் இருக்கு அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, இந்த ஆடி அமாவாசை வழிபாடு நம்ம ஒரு நாள் செய்யறது மூலமா நம்ம ஒரு வருஷம் நீங்க அமாவாசைக்கு நம்ம என்னென்ன விதமான வழிபாடு செஞ்சு நமக்கு என்னென்ன புண்ணியங்கள் கிடைக்குமோ, என்னென்ன விதமான நம்மளோட பாவங்கள் தீர்ந்து புண்ணியம் கிடைக்குமோ, நம்ம காரிய வெற்றிகள் எல்லாமே கிடைக்குமோ, அந்த நற்பலன்களை தரக்கூடியது இந்த ஆடி அமாவாசை வழிபாடு. இந்த வருடம் ஆடி அமாவாசையானது ஜூலை மாதம் 24ஆம் தேதி வியாழக்கிழமை இருக்கு. இது முழு அமாவாசை, அதாவது சர்வ அமாவாசை தினமாக இருக்கு. அதனால நம்ம வந்து திதி தர்ப்பணங்களா இருக்கட்டும், கோயில் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு எதுவுமே நமக்கு வந்து நேரம் காலம் சுருக்கி செய்யணும்னு அவசியம் இல்லை. முழு அமாவாசை இருக்கிறதுனால நம்ம எல்லா விதமான பூஜைகளையும் இந்த நாள்ல சரியா செஞ்சு முடிக்கலாம். முதல்ல நம்ம என்னென்ன செய்யணும் அப்படின்னு பார்ப்போம். அதாவது அம்மா அப்பாவுக்கு திதி கொடுக்க வேண்டியவங்களா இருந்தா அவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, திதி தர்ப்பணம் நீங்க கொடுக்கறதா இருந்தா உங்க வீட்டுல தாய் தந்தையர் வந்து இறந்து அவங்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டியவங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னா, ஆடி அமாவாசை அன்னைக்கு காலையிலே வந்து குளிச்சு சுத்தமா நீர்நிலைகளுக்கு சென்று முறைப்படி ஒரு திதி தர்ப்பணத்தை கொடுத்துட்டு, அதோடு இல்லாம அதாவது எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த தர்ப்பணத்தை கொடுத்துட்டு வீட்டுல வந்து நம்ம இறந்தவர்கள் படத்தை முதல் நாளே நம்ம வந்து சுத்தம் செஞ்சு அந்த படத்துக்கு பொட்டு வச்சு தெற்கு நோக்கி வைக்கணும். தெற்கு நோக்கி வச்சு ஒரு தலைவாழை இலை போட்டு அவங்களுக்கு பிடித்த எல்லா உணவு வகைகளையும் சேர்த்து வடை, பாயசம், அப்பளம் இதையும் சேர்த்து நம்ம ஒரு முழு படையல், இந்த முழு படையல் வந்து வச்சு அவங்கள வழிபடணும். சரி, இது வந்து பொதுவா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இருந்தாலும் இதுல சில விஷயங்களை நம்ம குறிப்பிட்டு என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு பார்ப்போம். பொதுவா இந்த முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த வழிபாடுல மட்டும் பொதுவா காலையில எப்பவுமே செய்யக்கூடிய இந்த பச்சரிசி மாவு கோலம் இல்ல மாவு கோலம் அப்படிங்கிறது கட்டாயம் போடக்கூடாது. ஏன்னா நம்ம முன்னோர்கள் நம்ம வீடு தேடி வரும்போது அதற்கு தடையா இருக்கக்கூடிய இந்த கோலமானது கண்டிப்பா போடக்கூடாது.
ரெண்டாவது விஷயம், இந்த பூஜையில மட்டும் நம்ம வந்து மணி அடிக்க கூடாது. மற்ற இறை வழிபாட்டுல பூஜைகள்ல நம்ம மணி அடிச்சு பூஜை பண்றது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. கட்டாயம் மணி அடிக்கிறோம். ஆனா இந்த பூஜையில மட்டும் நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா மணி அடிக்க கூடாது. அப்படிதான் இந்த பூஜையை நம்ம வந்து செய்யணும். சரி, இந்த பூஜைக்கான படையல் செய்யும் கூடிய பெண்கள், அதாவது கணவனுக்கு பூஜை செய்ய உதவி செய்யக்கூடிய இந்த பெண்கள், நெய்வேத்தியம் ரெடி பண்ணக்கூடியவங்களா இருக்கும்போது இந்த படையலுக்கு வந்து உணவு சமைக்கிறவங்க பெண்கள் எப்பவுமே கண்டிப்பா வந்து என்ன செய்யக்கூடாதுன்னா பசியோட உணவு வந்து செய்யக்கூடாது, தயார் பண்ணக்கூடாது. கட்டாயம் ஏதாவது ஒண்ணு சாப்பிடணும். வெறும் வயிற்றோட ரொம்ப வந்து பசியோட அப்படிங்க கஷ்டப்பட்டு வந்து செய்யக்கூடாது. இது வந்து வந்து நமக்கு எப்பவுமே வந்து ஒரு சில பிரச்சனைகளை நமக்கு ஏற்படுத்தும். ஆனாலும் நம்ம வந்து எப்பவுமே வந்து இறைவனுக்கு படைக்கிற இந்த உணவு வகைகள் செய்யும் போது நம்ம வந்து விரதத்தோட இருந்து வெறும் வயிற்றோட இருந்து செய்யறோம். ஆனா இந்த முன்னோர்களுக்கு ஆண்கள் தான் வந்து இலை போட்டு படையல் வச்சு சாமி கும்பிட போறோம் அப்படின்னாலும் பெண்கள் வந்து வெறும் வயிற்றோட செய்யறது, உணவு சமைக்கிறது அப்படிங்கிறது இந்த முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய இந்த படையலுக்கு மட்டும் சிறப்பானது கிடையாது. பொதுவா இந்த ஆடி அமாவாசை நாளா இருக்கட்டும், அமாவாசை தினத்துல நம்ம என்னென்ன விஷயங்கள் பொது வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடாதுன்னா எண்ணெய் குளியல் அப்படிங்கிறது கட்டாயம் வந்து செய்யக்கூடாது. மறந்தும் வந்து இந்த எண்ணெய் குளியலானது செய்யக்கூடாது. முடி வெட்டுறது, நகம் வெட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து செய்யவே கூடாது. இந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா மேற்கொண்டு நம்ம வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்க கூடும். அதே சமயம் அந்த தினத்துல வந்து எண்ணெய் வாங்குறது, கோதுமை வாங்குறது, இந்த மாதிரியான அலங்கார பொருள்கள் வாங்குறது, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்யக்கூடாது. இது வந்து கட்டாயம் செய்யக்கூடாது. பெண்கள் வந்து வெறும் வயிற்றோட இந்த முன்னோர்களுக்கான படையலை வந்து கஷ்டப்பட்டு வந்து செய்யக்கூடாது. அதே சமயம் ஆண்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது. ஆண் பெண் யாரா இருந்தாலும் இந்த எண்ணெய் குளியல் அப்படிங்கிறது மறந்தும் வந்து நம்ம செய்யக்கூடாது. சரி, இப்போ அம்மா அப்பா இருக்கிறவங்க திதி தர்ப்பணம் எல்லாம் கொடுக்கறதுக்கு தேவையில்லை அப்படிங்கும் போது இறை சக்தியை இந்த அமாவாசையோட சக்தி, அதாவது அமாவாசையில நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த முன்னோர்கள் ஆசையை பெறுவதற்கு நம்ம என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னா, முதல்ல வந்து குலதெய்வ வழிபாடு. ஏன் குலதெய்வ வழிபாடு இத மறுபடியும் மறுபடியும் சொல்றதுக்கு காரணம் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவா நமக்கு குலதெய்வ வழிபாடு இருக்கணும், குலதெய்வத்தோட ஆசி இருக்கணும். குலதெய்வத்தோட ஆசி இருந்தா மட்டும்தான் இஷ்ட தெய்வங்களோட அருளானது நமக்கு கிடைக்கும். குலதெய்வ அருள் இல்ல அப்படின்னா இஷ்ட தெய்வங்களோட அருளும் நமக்கு கிடைக்காது. அப்போ குலதெய்வத்தை கண்டிப்பா இந்த ஆடி அமாவாசை தினத்துல வழிபடணும். கட்டாய வழிபாடு நமக்கு வந்து இருந்தா நமக்கு அந்த வருடம் முழுக்கவே வந்து ரொம்ப வந்து சிறப்பானதா இருக்கும். குலதெய்வ வழிபாடு முடிச்சவங்க நம்ம இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யலாம். சரி, இதை விட இன்னும் சிறந்த ஒரு நற்பலன்கள் நமக்கு வேணுமா அப்படிங்கும் போது என்ன விஷயம் செய்யலாம் அப்படின்னா, அதாவது திதி தர்ப்பணம் இல்ல அப்படிங்கும் போது அவங்க மற்றவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து நற்பலன்களை தரும் இந்த ஆடி அமாவாசை அப்படின்னா, யாருக்காவது ஒருத்தருக்கு, குறைந்தபட்சம் ஒருத்தருக்கு, அதிகபட்சங்கிறது கணக்கே கிடையாது, குறைந்தபட்சம் ஒருவருக்காவது நம்ம கையால ஒரு சாப்பாடு, தண்ணி. இந்த தண்ணி வந்து ஏன் அப்படின்னா, பொதுவா தண்ணீர் இல்லாம நம்ம வந்து அன்னதானம் செய்யறது முழு பலன்களை என்றைக்குமே நமக்கு கொடுக்காது. அப்படிங்கும் போது நம்ம ஒரு சாப்பாடு, தண்ணி இதை மட்டுமாவது நம்ம வந்து தானமா யாருக்காவது கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பா இருக்கும். இந்த அமாவாசை தினத்துல நம்ம செய்யற தானங்கள் பொதுவா நம்ம செய்யற தானத்தை காட்டிலும் மிகவும் சிறப்பானது, பல மடங்கு நமக்கு பலன்களை தரக்கூடியது. பலன்களை நம்ம எதிர்பார்த்து செய்யல இருந்தாலும் நமக்கு நல்ல முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். ஏன் அப்படின்னா, பொதுவா இந்த அமாவாசை தினத்துல சந்திரனோட ஒளியானது, அதுல இருந்து கிடைக்கக்கூடிய அமுதமானது நமது முன்னோர்களுக்கு இருக்காது. அப்படி இருக்கும் போது இந்த அன்னதானம் பண்றதா இருக்கட்டும், இல்ல நம்ம வந்து முன்னோர்களுக்கு பூஜைகள் செய்யற அந்த தர்ப்பண பூஜைகளா இருக்கட்டும், அவங்களோட பசியையும் தாகத்தையும் போக்கக்கூடியதா இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த தானமானது மிகவும் உயர்ந்தது. அதாவது நீங்க செய்யற வழிபாட்டுல நற்பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா இந்த அன்னதானத்தை கண்டிப்பா நம்ம அமாவாசை தினத்துல செய்யணும். இது வந்து வாழ்க்கையை, நமக்கு இருக்க கஷ்டத்தை, நமக்கு என்னென்ன தோஷங்கள் இருக்குன்னு நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கோமோ எல்லா விதமான தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடியது. இந்த குலதெய்வ அருள் மட்டும் கிடைச்சிருச்சு, முன்னோர்கள் ஆசீர்வாதம் மட்டும் நம்ம கிடைச்சிருச்சுன்னா நம்ம எந்த தோஷத்தை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை பத்தியும் நம்ம கவலைப்பட வேண்டாம். வாழ்க்கையில எல்லா வெற்றிகளும் நமக்கு நிம்மதி, சந்தோஷம், என்னென்ன பிரச்சனைகள் நமக்கு இருக்கும். இப்போ ஒரு சிலருக்கு திருமணம் பிரச்சனை இருக்கும், குழந்தை பிரச்சனை இருக்கும், வேலை கிடைக்காத பிரச்சனை இருக்கும். எல்லா விதமான பிரச்சனைகளையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து பித்ருக்களோட ஆசி, குலதெய்வ ஆசி, இஷ்டதெய்வ ஆசி எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய இந்த ஆடி அமாவாசை எல்லோருக்கும் முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை வழங்கட்டும். சிவாய நம. நன்றி, வணக்கம்.